Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nursery garden visit தான். நான் ரீசெண்டாக ஒரு நர்சரிக்கு போயிருந்தேன். அந்த நர்சரி பார்க்கவே ரொம்ப அழகாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அதனால் சரி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோவும் எடுத்துட்டேன். இந்த nursery garden என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய செடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பல வகையான மீன்கள், நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய மீன் வகைகள் நிறைய இருந்தது. அதுவும் நல்லா பார்க்க அழகாகவே இருந்தது. பெரிய மீன்லேருந்து சின்ன மீன் வரலையும் பார்க்கவே ரொம்ப அழகழகான மீன்கள் கலர்ஃபுல்லாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி கார்டனுக்குள்ளே போகணுன்னா ரொம்பவே பிடிக்குங்க. அதனால் நான் எங்கே போனாலும் கார்டன் பார்த்துட்டா உடனே வந்து அந்த கார்டனுக்குள்ளே போயிடணும், அதாவது nursery garden குள்ளே போயிடணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி தான் நாங்கள் வெளில போகும்போது இந்த nursery garden பார்த்தோம். சரி இதுக்குள்ளேயும் போய் சும்மா போயிட்டு வரலாம், செடி வாங்குறனோ இல்லையோ சும்மாவாச்சும் சுற்றி பார்க்கறதுக்காக போயிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் நிறைய ரோஸ் வகைகள் வச்சுருந்தாங்க. ரோஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருந்தது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரோஸ்லாம் நிறைய இருந்தது. பன்னீர் ரோஸ், காஷ்மீர் ரோஸ், பெங்களூர் ரோஸ், அதுக்கப்புறம் seven days rose, mini rose, அந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஐம்பது ரூபா கவர்லேருந்து இரநூறுபா, இரநூத்தி ஐம்பது ரூபா கவர் வரலையுமே வந்து நிறைய பூச்செடிகள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே ரோஜா செடிகள் மட்டும் இல்லை, எல்லா வகையான செடிகளும் கிடைக்கிது. பூச்செடிகளில் கூட நிறைய வெரைட்டி இருந்தது. இன்டோர் பிளான்ட்டும் நிறைய இருந்தது. பட்ரோஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி இருந்தது. அதுக்கப்புறம் செம்பருத்தி, இது பார்த்திங்கன்னா சாமந்தி, கற்றாழை, அது மூலிகை செடிகள் நிறைய இருந்தது. கனகாமரம், அதுக்கப்புறம் துளசி, எல்லா செடிகளுமே இங்கே இருந்தது. மணி பிளான்ட் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மணி பிளான்ட்ஸ் நிறைய இருந்தது. ஹேங்கிங் பாட்லேயும் நிறைய வந்து பிளான்ட் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
மல்லி, முல்லை இந்த மாதிரி செடிகளும் நிறையா வச்சுருந்தாங்க. மல்லியில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி இருந்தது. இருவாச்சி மல்லி, குண்டு மல்லி, ரோஜா மல்லி அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாரிஜாதம், நந்தியாவட்டம், இட்லி பூ இந்த மாதிரி செடிகளும் வந்து நிறைய இருந்தது. பாரிஜாதம் எப்படி வளர்க்கணும், அதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். ஐ கார்டில் வீடியோ லிங்க் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம அழகாக இருந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா குட்டியான ஒரு பொன்சை மரம், அது கீழே ஒரு குட்டி புத்தர் சிலை வச்சுருக்காங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. எத்தனை வகையான செடிகளை பார்த்தாலும் எனக்கு வந்து ரோஸ் செடி மேலே தாங்க ரொம்பவே கவனம் போயிட்டு இருந்தது. நான் சுற்றி சுற்றி ரோஸ் செடியே தான் திரும்ப திரும்பவே பார்த்துட்டு இருந்தேன். வீடியோவும் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். யார் யாருக்கெல்லாம் ரோஜா செடி ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். என்ன மாதிரி யாராவது செடி வாங்கலைனாலும் nursery garden சும்மா சுற்றி பார்க்க போவீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.